இந்த சாலை ரோட்ல நிறைய விபத்துகள் நடக்குது இல்ல, அந்த விபத்துகள் தடுக்கணும்னா அந்த நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையெல்லாம் மூடணும்னு ஐயாவுக்கு விருப்பம் வந்தது. அதுக்கு ஐயா என்ன பண்ணிருக்காரு, பாலு நீ போய் கேஸ் போடு போட்டு பாலு ஒரு பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டவுடன் ஒரு தீர்ப்பு என்னன்னு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 3321 டாஸ்மாக் கடையை மூடியவர் நம்முடைய பாலு அவர்கள். நம்பி இருக்கின்றார். இந்தியாவுக்கு நமக்கெல்லாம் ஆடைகள் கொடுக்கின்ற பகுதி ஆர்கேபேட்டை பகுதி. அப்படிப்பட்ட தொழில் என்று நலிந்து விட்ட காரணம் யார் தெரியுமா? காரணத்துக்கு இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகள் தான். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பகுதிக்கு வந்தேன். எதுக்கு வந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆந்திராவில் கொசஸ்தலை ஆற்றில தடுப்பணை கட்டுறதுக்கு ஆந்திர அரசு தயார் பண்ணி செய்த நிலையில இங்க 15,000-20,000 பேர் நீங்க வந்து கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்துல கலந்து இந்த கூட்டத்தை பார்த்து ஆந்திரா முதலமைச்சர் அந்த தடுப்பணை கட்டுற திட்டத்தை நிறுத்திவிட்டார். அதுதான் நம்முடைய பலம். ஏன்னா நம்ம எல்லாம் விவசாயிகள், விவசாயிகள் என் அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயி என்னுடைய கடவுளை நான் பார்க்கிறேன். என் கடவுள் விவசாயிகள். ஆனா இன்னைக்கு விவசாயினாலே நட்டம் நட்டம் நட்டம். அதை நம்பியே நம்ம இருக்கிறோம். இந்த ரெண்டு கட்சியில விவசாயிகளை ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இந்த கட்சிகள் இந்த திமுக அண்ணா திமுகவை இப்ப ஆட்சி செய்யறது கிடையாது, வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி ஒரு 4 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரி, பிசினஸ். அமைச்சர் போர்வையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால திமுக வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் வந்து விட்டது. அண்ணா திமுக நம்ம ஒன்றும் செய்வான், அதே தானா விட்டு போயிடும். இந்த தேர்தல் முடிச்ச உடனே அண்ணா திமுக போயிடும். அதுதான் இப்போ இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு எடப்பாடி என்னமோ நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன், நீங்க அப்படியே தூக்கி கொடுத்துட்டீங்க. எத்தனை போராட்டம் பண்றோம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை மனித சங்கிலி, எத்தனை உயிரை விட்டு. 2019 கூட்டணியும் கூட சேர்ந்ததுக்கு 10 அம்ச கோரிக்கை கேட்டோமே. அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியருக்கு தனி இடஒதுக்கீடு. ரெண்டாவது கோரிக்கை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மூணாவது கோரிக்கை டாஸ்மாக் கடையை மூடணும். நாலாவது கோரிக்கை மணல் கொள்ளையை தடுக்கணும். அஞ்சாவது கோரிக்கை காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலமா இருக்கு. இதெல்லாம் எத்தனையோ கோரிக்கை வச்சு அவங்க கூட கூட்டணி வந்த 2019. ஆனா வந்து ஏதாவது நிறைவேற்றினீங்களா நீங்க? இல்லையே. 2 வருஷமா அமைதியா இருந்த எடப்பாடி தேர்தல் நேரத்தில் நெருங்க நெருங்க நெருங்கத்தான் அதுக்கப்புறம் ஐயா சொல்லிட்டாரு, பாருங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் உங்க கூட கூட்டணி வரணும்னா நீங்க 10.5 விழு 10 புள்ளி கேட்கல, ஐயா கேட்டது 20 விழுக்காடு கேட்டார். இடஒதுக்கீடு நீங்க கொடுத்தாதான் நான் வருவோம்னு சொல்லி அப்படி கடைசி நாள்ல எலெக்ஷன் கமிஷன் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்குது. தேர்தல் அறிவித்த பிறகு சட்டம் கொண்டு வர முடியாது. 4 மணிக்கு அறிவிக்க இருக்கின்ற எலெக்ஷன் கமிஷன் 12 மணிக்கு edappadipalanisaami வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்து, பாருங்க இவ்வளவுதான் சீட்டு கொடுப்பேன், இதை நீங்க ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டீங்கன்னா நான் 1 மணிக்கு இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வருவேன் சட்டமன்றத்தில். எவ்வளோ அநியாயம் இல்லை, எவ்வளோ அநியாயம். ஐயாவுக்கு கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு? அப்போ ஜி.கே. மணி தலைவராக இருந்தார். அவருக்கு மணி இந்த வெட்டு பேப்பர் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், கொடுங்க, அவங்க கிட்ட கொடுங்க, எனக்கு சீட்டு வேணாம், ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு. கூட்டணி நமக்கு மிக முக்கியமான கூட்டணி. காரணம் 57 ஆண்டு காலம், 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இரு கட்சிகள் ஆட்சி செய்தது போல் தமிழ்நாட்டை இரு கட்சிகளும் என்ற எண்ணம் தமிழக மக்கள் மனதிலே ஆழமாக இருக்கிறது. அதை உறுதி செய்கின்ற வகையில் தான் இந்த இல்ல ஒரு பூச்சி மூக்குல போயிடுச்சு, அதான் தும்மல் வருது, தண்ணி அதை பத்தி கவலை இல்லை. இப்ப பூச்சி பிரச்சனையே இல்லை. அதோட பெரிய பிரச்சனை 15 வருஷமா ஒருத்தர் எம்பியா இருக்கிற அந்த தொகுதியில அவர் வீட்டுக்கு அனுப்புற நேரம் வந்துடுச்சு. வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமா? 15 வருஷமா ஒருத்தர் எம்பி இந்த தொகுதியில் இருக்கிறாரு. அவர் ஏதாவது பார்த்திருக்கீங்களா? அவர் ஏதாவது தொகுதி செஞ்சிருக்கிறாரா? ஏதாவது? ஆனா காசு பணம் மூட்டை நிறைய வச்சிருக்கிறார். சாராய முதலாளி ஆச்சு. சாராய முதலாளி பணம் வச்சுக்கிட்டு வருவார். தேர்தல் நேரத்துல வருவார். தேர்தல் நேரத்துல வந்து பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவார். பணம் கொடுத்துட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் தேர்தல் நேரத்துல வருவார். இப்ப வந்துட்டு இருக்காரா தேர்தல் நேரம்? இங்க பல கிராமங்கள்ல அவர் உள்ள விடல.
Tamil muyarchi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.